உலகம் உறவுகளுக்கு வணக்கம். விடுவிக்கப்பட்டார் வைத்தியர் அர்ச்சுனா. மக்கள் ஆரவாரமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். மன்னார் நீதிமன்றத்தில் இன்று எடுக்கப்பட்ட வழக்கு, மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் அத்துமீறி வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் நுழைந்தார் என்ற குற்றச்சாட்டினை வைத்தியசாலை நிர்வாகம் பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கு தொடர்பாக வைத்தியர் அர்ச்சுனா அவர்களின் சார்பில் இருபத்தி இரண்டு சட்டத்தரணிகள் ஆஜராகி இருக்கின்றார்கள். அண்டன் புனிதநாயகம் தலைமையில் இந்த குழு வாதிட்டிருக்கின்றார்கள். வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில் தான் அவருக்கு விடுதலை கிடைத்திருப்பதாகவும் கடுமையான நிபந்தனைகளோடு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார் என்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் இரண்டு ஆள்பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதிலும் ஒருவர் இரத்த உறவாக இருக்க வேண்டும் என்று கடுமையான நிபந்தனையை நீதிபதி விதித்ததாக அவருக்காக வாதிட்ட சட்டத்தரணி கூறியிருக்கின்றார்.
உடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கிலே நீண்ட வாத பிரதிவாதங்களுக்கு பின்னர் கற்றறிந்த கௌரவ நீதிவான் அவர்களினால் ரூபா ஐம்பதாயிரம் பெறுமதியான இரண்டு ஆட்பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடுமையான நிபந்தனையில் ஒருவர் அவருடைய இரத்த உறுத்தாக இருக்க வேண்டும் என வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வைத்தியருடைய நிபந்தனையின் அடிப்படையில் வைத்தியர் பிணையில் விடப்பட்டுள்ளார். தொடர்ந்து இந்த வழக்கானது இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு மீண்டும் அழைக்க தேதியிடப்பட்டிருக்கிறது. நீண்ட வாத பிரதிவாதங்களின் பிறகுதான் பிணையில் விடப்பட்டுள்ளார். நீங்கள் உங்களுடைய முகப்புத்தகங்களில் தேவையில்லாத பிரசுரங்களை போட்டீர்களானால் அது அவருக்கு பாதகமான விடயங்கள் ஏற்படுத்தும். ஆகவே தயவு செய்து பாதகமான விடயங்களை, குறிப்பாக இந்த விடயம் வெளிவந்தது பின்னர் நீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாக உங்களுடைய பதிவுகள் அமைந்துள்ளது. தயவு செய்து அவற்றை தவிர தவிருங்கள்.
இது இவ்வாறு இருக்க சமூக வலைத்தள பாவனையாளர்களுக்கும் மக்களுக்கும் சட்டத்தரணி ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்யப்படும் ஒவ்வொரு பதிவுகளும் நீதிமன்றத்தை நீதிமன்றத்தின் தீர்ப்பை விமர்சிப்பதாக இருந்தால் அது குற்றமாக அமையும். அது வைத்தியருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் சமூக வலைத்தள பாவனையாளர்கள் மிக அவதானமாக செயற்பட வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனாவிற்காக ஆஜரான சட்டத்தரணி அண்டன் புனிதநாயகம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயத்தை சமூக வலைத்தள பாவனையாளர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே தொடர்பாக பேசியிருக்கின்றோம். குறிப்பாக மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் மக்கள் குவிந்து நின்றார்கள். பல மனத்தியாலங்களாக வைத்தியர் அர்ஜுனாவின் விடுதலைக்காக காத்திருந்தார்கள். அது தவிர கடவுளை வேண்டினோம் என்று மக்களுடைய கருத்துக்களும் பதிவாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு யாழ் நீதிமன்றிலும் வழக்குகள் இருக்கின்றது. ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சாவகச்சேரி மருத்துவமனையில் இருக்கும் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்ததன் காரணமாக அவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கும்படி நீதிமன்றம் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் தெரிவித்திருந்தது. அந்த வழக்கில் கூட வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டார் என்பதும் ஏற்கனவே வெளியான செய்திகளாக இருக்கின்றது. மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார் வைத்தியர் அர்ச்சுனா என்று மக்கள் அவரை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள், ஒரு மீட்பராக பார்க்கின்றார்கள். ஆனால் சமூக வலைத்தளங்களில் ஏதேனும் ஒரு பதிவு நீதிமன்றத்தை விமர்சிப்பதாக அமைந்தால் அது வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கே ஆபத்தை கொடுக்கும் என்று சட்டத்தரணி அவர்கள் தெரிவித்த கருத்தை நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். இவை அனைத்து விடயங்களும் நேரலையிலும் செய்திகளாகவும் வெளியாகி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய உறவுகளுக்காக நாங்களும் இந்த விடயத்தை பதிவு செய்திருக்கின்றோம். பெரும் ஆரவாரமாக வைத்தியருடைய விடுதலையை ஒவ்வொரு மக்களும் கொண்டாடி கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவை தொடர்பான நேரடி காட்சிகளையும் நாங்கள் உங்களுக்காக வழங்கி இருக்கின்றோம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.